இப்போ பார்த்துக்கிட்டோம்னா கும்பக்கரை, தேனி மாவட்டத்தில் உள்ள கும்பக்கரையெல்லாம் மெயின் அருவிக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
நான் அங்கே பாத்துமா கூட்டிட்டு போனால அது ரூம் இருக்கு உள்ள ரெண்டு ரூம்.
அங்கெல்லாம் அங்கெல்லாம் போயிடுவாங்கடா, வாடா. முக்கியமானது இது அங்கே தான் இருக்குது. பாயிண்டெல்லாம் அங்கே தான் இருக்குது, வந்து பாருங்க. எவ்வளோ ரெண்டு மணி தான் இருப்பாங்க. வாங்கிட்டு
ரெண்டு மணிக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் மட்டும், அதுக்கப்புறம் குளிச்சு வெளியே அப்புறம் வந்துக்கலாம்.
நாலு மணி வரைக்கும் தான் டைம்.
இது எவ்வளோ வசூல் பண்ணணும் தெரியுமா? எவ்வளோ முப்பது ரூபா.
பஸ்ஸுக்கு டிக்கெட் அஞ்சு ரூபா, பூக்கு ஐம்பது ரூபா.
இது சிறுவாணி டேமுக்கு அப்படி தான் இருக்குது. செம்ம கடுப்பாயிடுது. அது ஒரு வாரம் அப்படியே
ம்
சிறுவாணி டேம் போய்க்கலாம் மருதமலை ஈசா பூண்டி வரீங்களா?
ம்
போயிருக்கோம் போயிருக்கோம்.
அந்த அருவிக்கு போய்க்கிங்களா? அது கோ குற்றாலத்துக்கு
என்ன சொல்றது இல்லை.
மூலிகை வனம், கும்பக்கரை அருவி.
குட்டைக்கு போய் குளிக்க போகிறோம் இங்கே.
கும்பகரணம், அதனால தான் கும்பகரணம் ஒன்று
இந்த மாதிரி பாச காசு நல்லா வசூல் பண்ணி போகணுங்க. ஆ சவுண்டு கேட்குது.
பார்த்து சொன்ன மட்டும்
ம்
என்ன சத்தம், என்ன சத்தம்! இங்கே கூட்டு நிற்கிது, கூட்டு.
இங்கே ஒரு கிட்டாங்க வசூல் பண்ணுறாங்களோ?
மக்களை இங்கே பாருங்கள், கும்பக்கரையில் மெயின் அருவி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டு கடைசியில் குட்டை தண்ணியை காட்டுற மாதிரி காட்டி விட்டானுங்க. நாங்களே ஏமாந்து போயிட்டோம். தண்ணி நல்லா அதிகமாக வருது அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தானுங்க. பார்த்தா இவ்வளோதாங்க.
ஏன் வந்தே தேவை.
ஓய் மாவட்டத்தில் உள்ள பெரிய குளத்தில் கும்பக்கரை அருகே உள்ள பார்த்தீங்கன்னா மெயின் அருவின்னு சொல்லி ஒரு அருவி விட்டுருக்காங்க. அந்த அருவியில் தண்ணி இந்த மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் போயிட்டுருக்கு. இதுதான் அந்த அருவியோட ஃபுல்லான வியூ பாயிண்ட்.